அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் சேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவக் கஷத்யபோத கால ஸ்ரீபிரம்மசாரி சுவமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதயூத கால ஸ்ரீபிரம்மசாரி சுவமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதோத கால ஸ்ரீபிரம்ம சாரி சுவமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஹராவதேத்ய பூத கால ஸ்ரீபிரம்ம சாரி சுவீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி சண்ட பச்சி ஹைராவதய பூத கால ஸ்ரீபிரம்மசாரி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத கஷத்ய பூத கால ஸ்ரீபிரம்மசாரி சுவமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷத்தை பூத கால ஸ்ரீபிரமசாரி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீபிரமசாரி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ऐरावतक्षेत्रे भूतकाले श्रीब्रह्मसारि स्वामीतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः